டீலிமிட்டேஷன், அதாவது தொகுதி மறுசீரமைப்பு, இதை பத்தி தான் இப்ப நாம தெளிவா பார்க்க போறோம். இந்தியால மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொன்பது தொகுதிகள் இருக்கு. இந்த எம்பி சீட்ஸை ரெண்டு விதமா மாத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கு ஒன்றிய பாஜக. ஃபர்ஸ்ட் ஐநூத்தி நாற்பத்தி மூணு எண்ணூத்தி நாற்பத்தி எட்டா உயர்த்தினா தமிழ்நாட்டுக்கு கூடுதலா பத்து தொகுதி கிடைக்கும். அதாவது முப்பத்தொன்பது நாற்பத்தொன்பதா உயரும். ஆனா ஆல்ரெடி எண்பது தொகுதிகளை வச்சிருக்க உத்தரப்பிரதேசத்துக்கு அறுபத்தி மூன்று தொகுதிகள் கூடுதலா கிடைச்சா மொத்தம் நூத்தி நாற்பத்தி மூணா உயரும். அதே போல பீகாருக்கு இருக்க நாற்பது எழுபத்தொன்பதாவும் ராஜஸ்தானுக்கு இருக்கிற இருபத்தஞ்சு அப்படியே டபுள் ஆகி ஐம்பதாவும் உயரும். நமக்கு வெறும் பத்து தொகுதிகளை மட்டும் கூடுதலா கொடுத்துட்டு இந்தி பேசுற மாநிலங்களுக்கு மட்டும் அதிகப்படியான தொகுதிகளை கொடுக்கறாங்க. இது ஒரு டைப். இன்னொன்னு என்னன்னா, மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை இப்ப இருக்கிற மக்கள் தொகையை அடிப்படையா வச்சு டீலிமிட்டேஷன் பண்ணினா தமிழ்நாட்டுக்கான முப்பத்தொன்பது தொகுதிகள்ல எட்டு குறைஞ்சு வெறும் முப்பத்தொன்னு தான் மிஞ்சும். ஊபிக்கான எண்பது தொகுதி தொண்ணூத்தொன்னாவும், பீகாருக்கான நாற்பது ஐம்பதாவும், ராஜஸ்தானுக்கான இருபத்தஞ்சு முப்பத்தொன்னாவும் அதிகரிக்கும். அதாவது இந்தி பேசுற ஸ்டேட்ஸுக்கு என்ன பண்ணாலும் பிளஸ், தமிழ்நாட்டுக்கு வழக்கம் போல ஏமாற்றம் தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலயே தமிழ்நாட்டுக்கு கூடுதலா இருபத்தி ரெண்டு தொகுதிகள் வந்திருக்கணும். இப்போ இவங்க டீலிமிட்டேஷன் பண்ணி பத்து தொகுதி கூடுதலா கொடுக்கறதுனால எந்த யூஸுமே இல்லை. இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூணு எண்ணூத்தி நாற்பத்தி எட்டோ எப்படி மறுசீரமைப்பு பண்ணினாலும் தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனாலதான் இதை முழுக்க முழுக்க அன்ஃபேர் டீலிமிட்டேஷன் சொல்றோம். முறையா கொடுக்க வேண்டிய சலுகைகள், நிவாரண நிதினு எதையும் கொடுக்கறது இல்ல. அதிகமா வரி கட்டினாலும் அதுக்கான வரி பகிர்வு திரும்ப வர்றதில்ல. ஆனா எந்த படிப்பறிவையும் கொடுக்காம சுயமா சிந்திக்க வைக்காம மக்களை மக்கா வச்சிருக்க மாநிலங்களுக்கு நம்ம வரி பணத்தோட சேர்த்து இப்போ தொகுதிகளையும் அள்ளி கொடுக்க போராடுது பாஜக. தமிழ்நாட்டுல அவங்களோட ஆட்டம் எதுவும் எடுபடல, ஒரு சீட்டு கூட நேரடியா போட்டிட்டு ஜெயிக்க முடியலங்கிற காழ்ப்புணர்ச்சினால இந்திய வரைபடத்துல இருந்தே தமிழ்நாட்டை அழிக்கிறதுக்கான சதிகளை பார்த்துட்டு இருக்கு பாஜக. ஆனா அவங்களுக்கு தமிழினத்தை பத்தியும் தமிழ்நாட்டோட திறன் என்னங்கிறத பத்தியும் தெரியல. நம்மளால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. தமிழர்கள் தங்களோட உரிமைக்காக எந்த அளவுக்கு போராடுவாங்கன்றத அவங்களுக்கு நாம காட்டுவோம்.